ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோ வந்துட்டு நம்ம போத்தன்ராஜ் அண்ட் ஜான் சூப்பராக ஷேர் ஷேர் பண்ணி ரொம்ப அழகான ஒரு பிஜிஎம்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது யாரோட ஃபோட்டோ? நம்ம கம்ருதீன் விஜே பார்வதி உங்கள் ஃபோட்டோவை எதுக்காக அதை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸை இந்த ஃபினாலே Bigg Boss சீசன் நைனோட ஃபினாலே வந்துட்டு ரொம்ப பெரிய சக்ஸஸாக வந்திருக்கு. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் டைட்டில் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, கம்ருதீன் விஜே பார்வதி அந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு வருவாங்களா? கம்ருதீன் விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு, விஜே பார்வதி விஷயங்கள் வருமா வராதா, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது அந்த ஷோ ஆரம்பித்து கடைசி வரைக்கும் போயிட்டு இருந்தது. அதனாலே வந்துட்டு ஹேட்டர்ஸ் கூட வந்துட்டு அந்த மாதிரி வீடியோ போட்டு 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 நிறையா ம் வியூஸ்லாம் அடித்து நோ நவுத்துனாங்க. அப்போல்லாம் விஜே பார்வதி அவங்களுக்கு தேவைப்படுதில்ல. சூப்பர், எப்படி இருந்தாலும் வந்துட்டு வாழ வச்சதா பழக்கம் எங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அப்போ வந்துட்டு அவங்க வந்ததுக்கப்புறமா அதுவும் வந்துட்டு நம்ம Vijay Sethupathi அவர்கள் வந்து இன்னும் ஒருத்தர் இருக்கார், அவங்கள பற்றி பேசணும் அப்படின்போது எல்லாருமே கமருதீன் கமருதீன் சொல்லும்போது இல்லை விஜே பாரு பாரு அப்படின்னும்போது அவங்க வருவாங்க. அந்த ஒரு நாட்டம் பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? அதை பார்த்தோன்னே கமருதீன் அங்கே வந்து கிளாப்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த லைவ் அந்த இடைப்பட்ட டைமில் வந்துட்டு லைவ் ஒன்று போ ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிருப்பாங்க. அதில் கூட ஒரு அடி அடிச்சிருப்பாங்க நம்ம விஜே பார்வதி. இப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ண மூமெண்ட்டை வந்துட்டு மேலே ஷேர் பண்ணி கீழே வந்துட்டு நம்ம போத்தன்ராஜ் அண்ட் ஜான் இருக்கிற ஃபோட்டோவை ஷேர் பண்ணி சூப்பராக வந்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அழகான ஒரு தருணம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா? வெளியில் வந்துட்டு ஒரு சில சேனல்ஸ் பார்க்குறோம் சண்டை போட்டுக்கிட்டாங்க, லெட்ரு லெட்ரு எழுதி அமைச்சிருக்காங்க. என்னையா இது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எல்லாமே வந்துட்டு பழைய இதுக்கெல்லாம் போயாச்சு, இப்போ வந்து கடுதாசி எழுதுறாங்க, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நிறைய இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ரூமர்ஸ் மாதிரி போச்சு. அவங்க வந்து பேசலை, அவங்க வந்து ஃபாலோ பண்ணல, ரெண்டு பேருக்கு பெரிய சண்டையாயிடுச்சு அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்துட்டு பேசி ரெண்டு பேரும் அந்த ரீல்ஸ் போட்டது மட்டும் தனியாக வந்துட்டு எத்தனையோ மில்லியன் போயினுக்குது. மற்றதெல்லாம் இருக்குது, பட் இது மட்டும் அடித்து தூக்குது. அது ஒரு பக்கம் வந்து பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு பூகம்பத்தை இது பண்ணுது சாதனை மாதிரி ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க, ஆனால் இந்த கிளிப் மட்டும் பயங்கரமாக போகுதுல்ல, அதுதான் விஷயம். இத்தனைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அது விஷயம். ஸோ ரெண்டு பேரும் ஹக் பண்ண மூமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணி ரொம்ப அழகாக வந்துட்டு அவங்களோட அந்த நட்பு விஷயத்தை வந்து அங்கே காமிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் விஜே பார்வதிக்கு ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணுற விஷயங்கள் இப்போ மட்டும் கிடையாது. ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது உண்மையிலேயே கமருதீன் நண்பர் ஓகே, விஜே பாரு இல்லை, அதுக்கு ஒரு மனசு வேணும். அந்த விஷயங்கள் உண்மையிலேயே அவங்களை வந்து நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஸோ கூடிய விரைவில் நம்ம கண்டிப்பாக ஒரு ரியாலிட்டி ஷோவில் திரும்பவும் இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா ஜோடி are you ready அந்த ஒரு ஷோலேயே வந்துட்டு மேக்ஸிமம் உங்களோட பேர்லாம் அடிபட்டுருக்கு. வந்தாங்கன்னா செம்ம மாதம் இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு விஷயமாக தான் அந்த பிக் பாஸ்லேயே வந்து லாஸ்ட் ஃபினாலில் நம்ம Vijay Sethupathi சொல்லியிருப்பாங்க, எல்லாம் இங்கே முடிஞ்சிச்சு, நெகட்டிவ்லாம் போகட்டும், இதுக்கப்புறம் இதை தாண்டி நீங்கள் இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுலேருந்தே நமக்கு அவங்களுக்கு இருந்த எல்லாமே விஷயங்களும் அங்கேயே முடிக்கப்பட்டது. சரிங்களா? தொலைச்ச இடத்துல தேடி அதுக்கு முடிவும் கட்டிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு நிறைய ரியா ரியாலிட்டி ஷோஸ்லாம் கண்டிப்பாக பார்ப்போம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சேனல் வேறு வந்துட்டு அவங்க டான்ஸ் அந்த விஷயங்கள் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடி நம்மளே புக் பண்ணிடணும்னு சொல்லிட்டு பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே இங்கேருந்து போனவங்க இன்னொரு இடத்துல போகிறதுக்கு ஏன் நம்மளே வந்து அந்த சான்ஸை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா? ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க கம்ருதீன் விஜே பார்வதி கிட்ட. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.